ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 197வது நாமாவளியாக ஓம் கட்வாங்கினே நமஹ. முருகப்பெருமான யோக தண்டத்தை வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கட்வாங்கஹா அப்படின்னா சிவனுடைய ஆயுதம், குண்டாந்தடி அப்படின்னு சொல்லுவாள். அதாவது யோக தண்டம் மாதிரி இருக்கும். அதனால்தான் சுவாமிக்கு பேரே கட்வாங்கின்னு அப்படின்னாலே சிவனுடைய பேர். அப்படி முருகப்பெருமான் அந்த ஞான தண்டத்தை, அந்த யோக தண்டத்தை கையில் வச்சுன்னு இருக்காராம். அந்த யோக தண்டம் அப்படின்றது என்னென்னா நீதி பரிபாலனத்தினுடைய தத்துவம். இறைவன் எப்படி இருக்கார் அப்படின்னும் பொழுது அடியார்கள் அழகாக வர்ணிப்பா. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு அப்படின்னு வர்ணிப்பா. அப்படி இறைவன் எல்லாருக்காகவும் இருக்கக்கூடியவன். அதே சமயத்தில் அந்த சத்தியத்தையும் நீதியையும் காப்பாற்றுவதற்காகவே யோக தண்டத்தை வச்சுன்னு இருக்காராம். நம்ம திருச்செந்தூர் ஜெயந்திநாதர் கையில் பார்த்தாலும் அந்த யோக தண்டத்தை வச்சுருப்பார். அப்படி அந்த யோக தண்டம் அப்படின்றது நீதி பரிபாலனத்தை சொல்லக்கூடியது. எல்லா உயிர்களும் அந்த நம்மளுடைய சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலேயும் சாம தான பேத தண்டம் அப்படின்னு 4 பிரயோகங்களை சொல்லுவாள். முதல்ல எந்த ஒரு கஷ்டங்கள், எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் முதல்ல சமாதானம் பண்ணுறது. அதுக்கும் முடியல அப்படின்னா தானம், எதா கொடுத்தாவது ஒத்த ஒத்தாவது சமரசம் பண்ணுறது. அதுவும் முடியல அப்படின்னா பேதம், பிரித்து வைக்கிறது. அதுவும் முடியலைன்னா கடைசியாக தண்ட பிரயோகம்ன்றோம். அப்போ அதன் மூலமாக தான் திருத்த முடியும். தண்ட நீதி அது ரொம்ப உயர்வானது. அதை இறைவன் எல்லா உயிருக்காகவும் பொதுவாக செய்கிறாராம். அப்பேற்பட்ட அந்த இறைவன் திருக்கரத்தில் அந்த யோக தண்டமானது இருக்குது. அப்படி முருகப்பெருமான் தான் எல்லா உயிருக்கும் ராஜாதி ராஜனாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவன் அந்த யோக தண்டத்தை வச்சுன்னு இருக்காராம். வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது, மன்னவருக்கு சொல்லும்பொழுது, முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் அப்படின்றார். ஆட்சியாளர், ஆட்சி நடத்தக்கூடிய அவர்கள் நீதி தவறினால் நாட்டில் என்ன ஆகும் அப்படின்னா பருவ காலம் தவறி மழை பெய்யாமல் போயிடும், இல்லைன்னா அதிகமாக பெய்து துன்பமானது ஏற்படும். இதெல்லாம் இந்த மன்னவன் தன்னுடைய செயலிலிருந்து மாறும் பொழுது அப்போ நீதி தவறாமல் இருக்கணும் அப்படின்றது. அப்போ இறைவன் எல்லா உயிருக்கும் நீதி தவறாமல் அருளாட்சி புரிபவர். அதனால்தான் நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவாக இருக்கக்கூடியவன் இறைவன். அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி முருகப்பெருமான யோக தண்டத்தை வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கட்வாங்கினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.